இருக்கான்னு சொன்னேன் இல்லையா? யான் முன் சொன்னவன் தொட்ட தொட்ட இடத்திலும் தோன்றா தோன்றானாயின். நான் எங்க எங்க தொடுறேனோ, எந்த தூணை தொடுறேனோ, எந்த துரும்ப தொடுறேனோ அங்கெல்லாம் இருப்பான். ஒரு கால் நான் தொட்ட இடத்துலேருந்து அந்த பரபிரம்ம ஸ்வரூபம் வெளியில வரலையானால் என்னுயிர் யானே மாய்ப்பன். என் உயிரை நானே மாச்சிக்கிறேன் ஐயா, உன்னால கொல்ல முடியாது. இதை இத்தனை பரீட்சை பண்ணி பார்த்துட்டியே, இத்தனை தண்டனை கொடுத்தியே, என்னைக்கோ நீ என்னை கொன்னு இருக்கணும், உன்னால கொல்ல முடியாது. ஏன்னா என்னை பெருமாள் காப்பாத்திடுவான். ஆனா இந்த வாக்க அவன் அவன் காப்பாத்தலையானால் என்னுடைய உயிரை நானே போக்கிப்பேன். ஒரு கால் என்னாலேயே போக்கிக்க முடியலன்னா, என் உயிரை நான் போக்கிக்க முடியலன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா? அன்னவர்க்கே அடியேன் அல்லன். அந்த சீகரிக்கு நான் அடிமைப்பட்டவன் அல்ல, அவனுடைய அடியான் இல்லைன்னு நான் இன்னைக்கு சத்தியம் பண்றேன்னு விட்டானோ கம்பனுடைய பாத்திரம். அப்படின்னு உடனே அவன் பார்த்தானா, ஏன்னா கம்பன் ஒவ்வொரு விதமா அனுபவிக்கிறார். கம்பன் வந்து அந்த தூணை எட்டினான்ங்கிறார் கம்பன். பாகவதம் சொல்றது குத்தினாங்கிறது. ஆழ்வார் சொன்னார், அளந்திட்ட தூணை அவன் தட்ட அங்கே வளர்ந்திட்டு வாடுகிர் சிங்க உருவாய், சிங்க உருவாய், வாடுகிர் சிங்க உருவாய், வாடுகிர் சிங்க உருவாய், அளந்திட்ட தூணை அவள் தட்ட. எந்த தூண்ல இருக்குன்னு அந்த பிரகலாதன் காமிச்சானோ திருஷ்யதேன்னா பிரகலாதன். உடனே ஹிரண்யன் சொல்றான், ந திருஷ்யதே, எனக்கு தெரியலடா. உடனே பிரகலாத ஆழ்வார் சொல்றான், எனக்கு தெரியறதே. ஏன்னா நம்மாழ்வார் சாதிக்கிற பத்துடை அடியவர்க்கு எளியவன்கிறார். யாருக்கு பக்தி இருக்கோ அவனுக்கு பெருமாள். நீ பெருமாள் இருக்குன்னு நினைச்சா பெருமாள், பெருமாள் இல்லைன்னு நினைச்சு விட்டனா இல்லைன்னு அர்த்தம். அதனால எத் பாவம் தத் பவதி. நீ எந்த பாவத்தோட பெருமாள் கிட்ட போறியோ அந்த பாவத்தோட நம்பெருமாள் நம்மகிட்ட பேசுவான். நம்பெருமாள் வந்து அவர் வந்து ஆச்சரியமான ஒரு விக்கிரகம் தான் அப்படின்னு நினைச்சுட்டீங்கன்னா விக்கிரகமா தான் இருப்பான். இல்லை, நம்பெருமாள் ஒரு அஞ்சு வயசு குழந்தை, பத்து வயசு குழந்தை அப்படி நிற்கிறானே அபயகசத்தை வச்சுட்டு அப்படின்னா அவன் கிட்ட வந்து பேசுவான். நீ என்ன பக்தி பண்றியோ அந்த பக்தி உனக்கு கிடைக்கும். அதனால இங்க சொல்லும் பொழுது ஒரு கால் என்னுடைய உயிரையே நான் மாற்றிக்க முடியலன்னா அதுலேயும் என்னை ஈஸ்வரன் காப்பாத்திட்டானால் இனி இருக்கக்கூடிய காலத்துல நான் அவனுடைய அடியான் இல்லை, அவனுடைய அடியார் இல்லைங்கிறது நான் சத்தியம் பண்றேன்னு தான். உடனே சுவாமி தேசிகன் இதுல அற்புதமா பண்றார். ஏன்னா பெரியாழ்வார் சொன்னார், அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுகிற சிங்க உருவாயினர். சுவாமி தேசிகர் ஒரு விஷயம் சொல்றார். இந்த குழந்தை எந்த இடத்த, ஏன்னா கம்மன் பாசுர சொன்னார் இல்லையா, நான் தொட்ட தொட்ட இடத்திலும் தோன்றானாயின், நான் எங்கெங்க தொடரேனோ அங்க அந்த பரபிரம்ம ஸ்வரூபம் தோன்றலையானான்னாலே அப்ப என்ன அர்த்தம்னா எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கான்னு அர்த்தமா. பெருமாள் நிரம்பிட்டானா எல்லா இடத்துலயும். வரதராஜ பஞ்சாசத்துன்னு ஒண்ணு பண்றாரு சுவாமி தேசிகர் பரதன் இடத்துல. அங்கேயும் நரசிம்மர் இருக்காரு. அங்க பண்ணும் பொழுது பக்தஸ்ய தானவ சிசோகோ தானவ சிசோகோ பக்தஸ்ய தானவ சிசோகோ பரிபாலனாய பத்ராம் நிருசிம்ம குகனாம் மதிஜக்முஷஸ்தே ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபி கரீசனூனம் கரீசனூனம் திரைலோக்கியம் ஏததகிலம் நரசிம்ம கர்ப்பம் திரைலோக்கியமேததகிலம் நரசிம்ம கர்ப்பம். தானவ சிசோகோ, தானவன்னா யாருன்னா அசுரன், அசுரனுக்கு தானவன்னு பேர். தானவ சிசோகோ, தானவ அசுர குழந்தையா இருந்தாலும் அவன் ஆழ்வானா, பிரகல்லாதனா, பிரகல்லாத ஆழ்வானா, ஏன் அவன் பக்தனா, பக்த பிரகல்லாதனா. பக்தஸ்ய தானவ சிசோகோ, அவனை காப்பாத்திருக்கணும் அப்படிங்கிறதுனால பரிபாலனாய பத்ராம் நிருசிம்ம குகனாம் மதிஜக்முஷஸ்தே, எந்த ஸ்தம்பத்திலேருந்து வெளியில வந்தானோ, எந்த தூண்லேருந்து வெளில வந்தானோ அந்த தூண்ல மட்டும்தான் இல்லையா. இன்றளவும் பிரசன்டென்ஸ்ல சொல்ற, இன்றளவும் எல்லா தூண்கள்லையும் எல்லா இடத்துலையும் எல்லா துரும்புலையும் எல்லா மலையிலையும் அந்த நரசிம்மன் கர்ப்பமாக இருக்கான்னு. ஸ்தம்பைக வர்ஜ மதுனாபி அதுனாபி கரீசனூனம் திரைலோக்கியமேததகிலம் நரசிம்ம கர்ப்பம். உடனே ஒரு எட்டி எட்டினான் ஹிரண்யன், அந்த தூணை காமிச்ச தூணை. நசை திறந்து இலங்க பொங்கி நன்று நன்று எந்தனக்கு விசை திறந்து உருமோ வீழ்ந்ததென்னதோர் தூணின் வென்றி. நசை திறந்து இலங்க பொங்கி, ஒரு எட்டு எட்டின உடனே இசை திறந்து உயர்ந்த கையால் எட்டினான். எட்டலோடும் திசை திறந்து அண்டம் கீறி சிரித்தது அச்செங்கட்சியம்.
ஆச்சரியமா ஆச்சரியமா அனுபவிக்கிறார் இல்லையா? திசை திறந்து உயர்ந்த கையால் கையை அப்படி தூக்கி ஒரு எற்றி எற்றினானா அந்த தூணை. அந்த தூண்ல அம்மட்டிலும் எப்ப ஹிரண்யன் பிளப்பான், எப்ப ஹிரண்யன் தூளை பிளப்பான், பாகவதனை காப்பாத்தணுமே பாகவதனை காப்பாத்தணுமேங்கிற எண்ணத்தோட இருந்த அந்த நிசிம்மன் ஸ்ரீஹரி அப்படி வெளியில வரணும். திசை திறந்து அண்டம் கீறி சிரித்தது அச்செங்கட்சியம் ஹான்னு சிரிக்கிறானோ. சிரித்தது யாருடான்னா பெருமாள் தான். அப்படி கூட கேட்கிறானோ, யாருடா சிரிக்கிறதுன்னு. பகவான் தான் சிரிக்கிறானோ. நம்முடைய இதுல கம்பர் கம்பர் கம்பராமாயணத்தை அரங்கேற்றும் பொழுது நரசிம்மர் இடத்துல நம்ம தாயார் சன்னதிக்கு நேரம் நாலுகால் மண்டபத்துல அரங்கேற்றம் பண்றார். அந்த இடத்துல நரசிம்மனுடைய விபீஷண சரணாகதி கட்டத்துல விபீஷனுக்கு அபயம் கொடுக்கணும்னு ராமன் சொல்றார், மந்திராலோசனை சபை. அப்ப சுக்ரீவன்லாம் ஒவ்வொருத்தர் தடுக்கிறார். அவன்.